ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மெகா சமையலுங்க. கொஞ்சம் வெரைட்டியாக ரைஸு, அப்புறம் மட்டன் பிரியாணி அண்ட் கோம்போ சமைச்சிருந்தேன். குயிக்காக ஒரு குக்கிங் vlog தான். ரெசிபீஸ் டீட்டெயிலாக சொல்லலை. நம்ம சேனலில் எல்லா ரெசிப்பியுமே கொடுத்த ரெசிபி தான். எதுவும் வேணும்னா கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நான் ரெசிபி போஸ்ட் பண்ணுறேன் ஒன் பை ஒன். நிச்சயம் இந்த பகிர்வு பிடிக்கும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாங்க, கிச்சனுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு 5 மணி நேரம் சமையல். இதில் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் வைக்கிறதுக்கு ஜவ்வரிசி, பாசிப்பருப்பு, அப்புறம் வெல்லம் இலக்கி வச்சுருந்தேன். ஸோ மூணையும் அந்த ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். பாசிப்பருப்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுனால நல்லா அடிச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து தேங்காய் கொர கொரன்னு அரைச்சி விட்ருக்கேன். இது குயிக்காக வைக்கிற பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் நெய்யில் வந்து முந்திரி, கிஸ்மிஸ், கொஞ்சம் பாதாம் வறுத்து தட்ட போகிறேன். ஒரு 2 மேஜைக்கரண்டி நெய் விட்டு அதில் 2 2 டேபிள் ஸ்பூன் முந்திரி, 2 டேபிள் ஸ்பூன் பாதாம் நறுக்குனது, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கிஸ்மிஸ் அதை வறுத்து தட்டியிருக்கேன். அடுத்து வந்து இறால் வந்து கூட்டு பண்ண போகிறேன். இறாலை வந்து இஞ்சி பூண்டு, ஏலம்பட்டை, கிராம்புத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு விரவி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாயில் ஒரு 3 மேஜைக்கரண்டி தேங்காய் எண்ணெய், கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுட்டு அது வெடித்ததுக்கப்புறம் விரவுன இறாலை போட்டு வதங்க விட்டுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், தக்காளி, ஒரு 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இறால் வதங்கி வரும்போது வெங்காயம் தக்காளியை மேலே போட்டு பாருங்கள். இது வந்து தண்ணி ஊறிக்கிட்டே இருக்காது. இறால் ஓரளவு வெந்து தண்ணி வற்றுனதுக்கப்புறம் இந்த வெங்காயம் தக்காளி போட்டுட்டு அது நல்லா வற்றி வரும்போது ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா பிரட்டி கொஞ்சம் மல்லிக்கீரை நறுக்குனது சேர்க்கணும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிரும் இறால் கூட்டு. இது சிம்பிளாக செய்கிற இறால் கூட்டு. இது வந்து சொத சொதன்னு தண்ணி ஆகிட்டே இருக்காது. இந்த முறையில் செய்து பாருங்கள். ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே நம்ம சூப்பரான இறால் கூட்டு வச்சிடலாம். அதையும் நான் ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுட்டேன். ஏற்கனவே உளுந்தஞ்சோறு ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. ஸோ இது சைவ பிள்ளைமார் செய்கிறது. எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு உமாசங்கர் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இதை சொல்லித்தந்தாங்க. அதிலேருந்து அவங்க முறையிலே தான் செய்வேன். சேனலில் ரெசிபி இருக்குது. ஸோ இந்த முறையில் செய்து பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். சாதமும் கெடவே கெடாது. காலையில் செஞ்சிங்கன்னா நைட்டு வரைக்கும் வெளியே வச்சு கூட சாப்பிட்லாம். சூப்பரான உளுந்தஞ்சோறும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் நான் ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுட்டேன். ஸோ 3 டிஷ்ஷஸ் இப்போ முடிஞ்சிருக்கு. காலையில் 5 மணிக்கு வேலை ஆரம்பித்தேன். இப்போ பாயசமும் எடுத்து டப்பாவில் ஊற்றி வச்சுட்டேன். கொஞ்சம் பிஸ்தாச்சியோ ஃப்ளேக்ஸ் மட்டும் போட்டு அலங்கரிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் புளியோதரையும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ ரெடிமேடு புளியோதரை மிக்ஸு யூஸ் பண்ணி தான் செஞ்சேன். ஆனாலும் நான் கொஞ்சம் புளியெல்லாம் சேர்ப்பேன். ஸோ புளியோதரையும் ரெடி ஆகிடுச்சு குயிக்காக செய்யணுங்கிறதுக்காக. அடுத்து லெமன் சாதம் ஆஸ் யூஷுவல் எல்லோரும் செய்கிற மாதிரி லெமன் சாதமும் செஞ்சு எடுத்து அதையும் ஹாட் பேக்கில் வச்சாச்சு. புளியோதரையும் ஹாட் பேக்கில் வச்சுட்டேன். ஸோ ஒன்று ஒன்றா வேலை செய்யும்போதே அப்பப்போ அந்த பாத்திரத்தையும் கழுவிட்டேன். அப்புறம் இங்கே தயிர் சாதத்துக்கு பால் விட்டு சாப்பாடு குழைய வெந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கருவேப்பிலை, மல்லிக்கீரை, பச்சை மிளகா, இஞ்சிலாம் நறுக்கி வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வற்றல் கிள்ளி போட்டு அப்புறம் நறுக்குன எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம வந்து இங்கே பால் சாதம் வெந்து வச்சுருக்கோம்ல, அதில் தட்டிடணும். தட்டி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கெட்டி தயிர் தேவைக்கு சேர்த்து சூப்பராக வச்சுருங்க. க்ரீமியாக இருக்கும். இந்த தயிர் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ தயிர் சாதம் ரெடியான உடனே அதையும் நான் ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் முதல்ல செஞ்சுட்டேன். இறால் முடிஞ்சிட்டு, பாயாசம் முடிஞ்சிட்டு, அப்புறம் சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். அதை ஒரு சைடில் பொரிச்சுக்கிட்டே மட்டன் பிரியாணி செய்ய ரெடி பண்ணிட்டேன். மட்டன் வெந்து வச்சுருக்கேன். எப்போவும் போல் நம்ம சேனலில் உள்ள முஸ்லீம் கல்யாண பிரியாணி தான். சிக்கன் 65யும் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ மொத்த சமையல் நிறைய இருக்குங்க நம்ம சேனலில், நீங்கள் பாருங்கள். நான் 6-7 வருஷத்துக்கு முன்னாடியே ரெசிபீஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்போது மட்டன்லாம் சேர்த்து பிரியாணி செய்கிற எப்போவும் செய்கிற நம்ம முறை தான். ஸோ மட்டன் நல்லா கொதிச்சிட்டு வரும்போது இங்கே அரிசி ஊற வச்சதை நான் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். சுட சுட மட்டன் கிரேவி மேலே நம்ம அந்த வடித்த ரைஸ் தட்டி கொஞ்சம் சாஃப்ரான் கலர் எல்லாம் போட்டு மட்டன் பிரியாணி தம் போட போகிறேன். இங்கே வந்து தால்ச்சாக்கு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் ஆனியன் கேரட்டு ரைத்தாவும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ தால்ச்சாவை ஊற்றி வச்சுட்டேன். சிக்கன் 65 பொரிச்சதையும் எடுத்து வச்சுட்டேன். ரைத்தா எடுத்து வச்சாச்சு. ஸோ எல்லாம் டேபிள் மேலே ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மல்லியும் புதினா துவையலும் கொஞ்சம் அரைச்சேன். இங்கே பிரியாணி தம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணி இதையும் ஹாட் பேக்கில் எடுத்து வச்சா வேலை முடிஞ்சிடும். கொஞ்சம் வந்து வடகம், வத்தல், அப்பளம்லாம் பொரிக்கணும். டைம் 10:30 ஆகுது. இப்போ 5 மணிக்கு ஆரம்பிச்சது. 11க்குள்ளே பேக் பண்ணிவிட்டு ரெடியானால் தான் நம்ம எல்லாம் எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ எல்லாம் பேக் பண்ணியாச்சு.
பாருங்கள், எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக இருந்துச்சுங்க. மட்டன் பிரியாணி, லெமன் சாதம், புளியோதரை, அப்புறம் தயிர் சாதம், உளுந்தஞ்சோறு, இறால் தொக்கு, அப்புறம் சிக்கன் 65, மல்லி புதினா துவையல், வடகம், வத்தல், அப்பளம் எல்லாம் வச்சு பரிமாறினேன். அப்புறம் ஐஸ்கிரீமும் வச்சுக்கிட்டோம். பிள்ளைங்கள்லாம் அந்த வெரைட்டி ரைஸு பிரியாணிலாம் ரசித்து சாப்பிட்டாங்க. பாயாசம் பிடிச்சவங்க பாயாசம் சாப்பிட்டுக்கிட்டாங்க. கடைசியாக இந்த பகிர்வு பிடிச்சா like, share, comment and subscribe. Thanks for வாட்சிங்.